Sir வணக்கம் சார்.
வணக்கம் மார்ஷல்.
thirumavalavan அவர்கள் ஒரு அதிரடியான கருத்தை சொல்லி இருக்கிறார். தன்னுடைய கட்சியின் சார்பாக அந்த போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு ஒன்று நடத்துறாரு. அந்த மாநாட்டுக்கு அதிமுகவிற்கும் அழைப்பு விடுத்திருக்கிறார். ஒருத்தர் திமுக கூட்டணியில இருந்துகிட்டு இப்படி பேசலாமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. எப்படி பாக்குறீங்க? இதனுடைய பின்னணியை பற்றி சொல்லுங்க.
இல்லை, உண்மையிலுமே அண்ணன் thirumavalavanுக்கு ஒரு வாழ்த்துக்கள். ஏன்னாக்கா கூட்டணியிலேருந்து பேசலாமா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய முட்டாள்களுக்கு என்ன பதில்னாக்கா, இவங்க எப்பயுமே தர்மம்ன்ற வார்த்தைக்கு தப்பான ஒரு அர்த்தத்தை கற்பிச்சிருக்கிறாங்க. கூட்டணி தர்மம், கூட்டணி தர்மம், தர்மம்னா என்ன? அறத்தின்படி நிற்கிறதான் தர்மம். இப்போ அண்ணன் thirumavalavan வந்து இந்த விஷயத்தை முன்னெடுக்கும் போதே தெளிவாக சொல்றாரு, இந்த கள்ளச்சாராய மரணம் நடந்த அந்த கள்ளக்குறிச்சிக்கு நான் போன பொழுது அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்று வைத்த கோரிக்கையே கள்ளச்சாராயத்தை ஒழிக்கின்றது கிடையாது, டாஸ்மாக்கை ஒழிங்க. ஆனா அந்த டாஸ்மாக்கை ஒழிக்கிறேன் ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு பூர்ண மதுவில கொண்டு வரேன்றாங்க, குறைக்கிறோன்றோம் ஒயின் ஷாப்பை. ஆனா இது வரைக்கும் இந்த ஆட்சியாளர்கள் அதை செய்யவே இல்லை. இப்போ மூணு வருஷமா நம்மளும் அவங்க கூடயே பயணம் பண்றோம். ஆனா பயணம் பண்ணியும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்போ தொடர்ச்சியாக மக்கள் வந்து ஒரு பக்கம் எப்படி கொண்டு குவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்கன்னு ஒரு பக்கம் பாக்குறாங்க. இன்னொரு பக்கம் உதயநிதி ஒரு முன்னாள் முதலமைச்சருடைய பேரன்ற மாதிரியும் இந்நாள் முதலமைச்சருடைய மகன் அப்படின்ற அடிப்படையில தான் உதயநிதிட்டு நீங்க இந்த எம்பி எலெக்ஷனுக்கு பிரச்சார கூட்டத்திற்கு போகும்பொழுது அந்த மக்கள் அவங்கள்ட்ட சொன்ன விதம் என்னன்னாக்கா, சார் ஒயின் ஷாப்பை மூடுங்கன்னு தான் சொன்னாங்க, கள்ளச்சாராயத்தை வந்து கட்டுப்படுத்துங்கன்னு சொல்லல. அப்போ உதயநிதி ஒரு பொறுப்பான ஒரு அமைச்சராக என்ன சொல்லியிருக்கணும்னா, நாங்கள் அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருக்கணும். ஆனால் அவர் சொன்ன பதில் என்ன, எங்கள் தாத்தா ஓட்டு போட்டீங்களா அன்னைக்கு அவர் மூடுறேன்னு சொன்னப்ப அப்போ நான் குடிக்க வச்சு கொல்லுவேன்ற மாதிரி தான் அவர் பேசினார். அப்போது இவர்கள் செய்யக்கூடிய அந்த ஆட்சியாளர்கள் மக்கள் மீது எந்த அக்கறையும் எந்த கவலையும் இல்லாமல் அவர்களுக்கு எதுலனாலும் காசு பார்க்கறது, இது அதுன்னு கிடையாது, எதுலனாலும் உங்களுக்கு தேவை பணம், பணம் ஈட்டணும் அப்படின்ற ஒரு குறிக்கோள் இருக்கிறதுனால தானே ஒரு ஒரு சமூகத்தை சீரழிச்சு இந்த மது வந்து அவருடைய வாழ்க்கையவே நாசம் பண்ணுதுன்னு தெரிஞ்ச பிறகும் திமுகவை சார்ந்த இத்தனை அமைச்சர் பெருமக்கள் எத்தனை பேர் வந்து சாராய கம்பெனி வச்சிருக்கிறாங்க. ஸ்டாலின் என்ன சொன்னாரு, பூர்ண மதுவிலக்கு வந்துட்டா நாங்கள் எல்லாத்தையும் மூடிடுவோம் அப்படின்னு சொன்னாரு. ஆனா வந்தால் தானே மூடுவோம், நாங்கள் வர விட்டா தானே. எப்படி சாதிய கணக்கெடுப்பு நாங்கள் எடுக்கவே மாட்டோன்றாங்களோ அதே போல் இதுலேயும் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க, இதை செய்யவே கூடாதுன்ட்டு. அப்போ அண்ணன் thirumavalavan தொடர்கதையாக இந்த சமூகத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நின்றுருக்காரு. இன்னும் சொல்ல போனா அதிகப்படியான பாதிப்பை சந்திச்சவரே அவர் தான். அவர் சந்திச்சு அந்த மக்களுக்காக குரல் கொடுத்து பல விஷயம் செய்யும் பொழுதும் அவர் இதுக்கு முன்னாடி ஒரு மாநாடு நடத்தினாரு. அவ்வளோ பெரிய மாநாடு நடத்தியும் கூட கடைசி வரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை விழுப்புரம் சிதம்பரம் கட்சியாக தான் அந்த திமுக பார்த்துச்சே தவிர இந்த ரெண்டு சீட்டுக்கு மேலே கொடுக்கறதுக்கு அவங்க தயாராக இல்லை. அப்போ சமூக ரீதியாக ஒரு கட்சியை சார்ந்த நபர், ஒரு சமூகத்தை சார்ந்த நபர் மேலே வராங்கனாக்கா ஒன்று என்ன நடக்குதுனாக்கா படுகொலைகள் நடக்குது, அரசியல் படுகொலைகள். நீங்கள் ஆம்ஸ்டாங்குடைய விஷயமும் கூட எடுத்துக்கலாம், அது எவ்வளோ பூதாகரமாக போச்சு நம்ம பார்க்குறோம். சட்டம் அதனுடைய கடமையை செய்யட்டும். இந்த பக்கம் அண்ணன் thirumavalavan எவ்வளவு தான் போராடினாலும் எவ்வளோ தான் இது பண்ணாலும் சரி, அவரை வந்து மேலே வரவே விடாமல் அண்ணன் வந்து ஒரு முறை எவ்வளோ பஸ்ட் அவுட் ஆகி பேசியிருந்தார் ஒரு முறைனாக்கா, அந்த விஜயகாந்த் இருக்கும்போது ஒரு கூட்டணி வச்சாங்க இல்லையா, அப்போ வந்து ரொம்ப மனம் திறந்து பேசிய விஷயம், திமுக என்பது ஒரு கொடிய விஷப்பாம்பு, இந்த கொடிய விஷப்பாம்பிடமிருந்து மக்களை காக்க வேண்டிய ஒரு கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்குன்னு சொன்னார். ஆனால் இன்றைக்கு விஜயகாந்த் அவர்கள் இல்லை. இன்னைக்கு வந்து இந்த பிஜேபி என்ற ஒரு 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 கெட்ட சக்தி அப்படின்றது அவருடைய பார்வையில் சொல்றார் இல்லையா, அதை வந்து அழிக்கக்கூடிய ஒழிக்கக்கூடிய வேலைக்காக வேறு வழி இல்லாமல் நாங்கள் திமுகவோட கரம் கோர்க்கிறோம். அதனால தான் வந்து அவர் சொல்றது, எடப்பாடி அவரிடம் போன முறை அவர்கள் வராமல் போனதுக்கான காரணம் என்னன்னாக்கா, இன்னும் முழுமையான நம்பிக்கை எங்களுக்கு வரவில்லை. எடப்பாடி அவர்கள் பிஜேபியோட கூட்டணியே போக மாட்டான்ற என்னைக்கு நம்பிக்கை வருதோ அன்னைக்கு வந்து ஒன்றிணைவோம்ன்ற மாதிரி ஒரு வார்த்தை. அப்போ எடப்பாடி அவர்கள் ரெண்டு முறை நிரூபிச்சிட்டாரு. ரெண்டு முறையும் சரி, ரெண்டு எலெக்ஷனுக்கும் சரி, மோடியே வந்து சென்னையில குத்த வச்சு உட்காந்துருந்தாருன்னு சொல்லப்பட்ட போது கூட அவர் வந்து நாங்கள் போக விரும்பலன்றது ரொம்ப தெளிவாக இருந்த பொழுது இன்னைக்கு அண்ணன் thirumavalavan உக்கு அதுவும் புரிஞ்சிருச்சு. தொடர்ச்சியாக அதிமுக நிலைப்பாடை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அவர்கள் வந்து ஒரு சரியான ஒரு பயணத்துல கரெக்டாக போய்கிட்டு இருக்கிறாங்க. அந்த மக்கள் விரோத போக்கை செய்யக்கூடிய பிஜேபியை விட மோசமான ஒரு விரோத போக்கை செய்வது திமுகன்றதை அவர் புரியும் போது தான் இன்னைக்கு அதிமுகவுக்கு அழைப்பு விடுக்கிறார். நீங்களும் வரலாம், மதவாதத்தை பேசக்கூடிய சக்திகளோடு மட்டும் நாங்கள் கூட்டணி இதுலேயும் வைக்க மாட்டோம், ஆனால் அதிமுக வரட்டும். அப்ப ரொம்ப தெளிவா சொல்றாரு. அப்ப அதிமுக வரட்டும்னு பொழுது அவருடைய சிந்தனை என்னவா இருக்குனாக்கா, இந்த மக்களுக்காக ஒடுக்கப்பட்ட பாதிக்கப்பட்ட சாதி ரீதியாக சமூக ரீதியாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம குரல் கொடுக்கணும். இன்னும் சொன்னீங்கன்னாக்கா, ஒரு பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்து கோயிலுக்குள்ள போன பொழுது திமுகவை சார்ந்த மாணிக்கம் என்ற நபர் வந்து எவ்வளவு வன்மத்தோட எவ்வளவு அசிங்க அசிங்கமா பேசி கையாண்ட விதத்தை பார்த்தோம். திமுக சமூக நீதி பேசுது உள்ளபடி, அவர்களை வந்து பகுத்தறிவாளர்கள்னாக்கா அந்த மாணிக்கத்துக்கு திருப்பி பதவி போட்டு கொடுத்துருக்க கூடாது. நீங்க பதவி போட்டு கொடுக்குறீங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர் பொது மேடையில் என்ன சொல்றாருனாக்கா, சின்னவர் நான் பாத்துக்கிறேன் நீ பேசுங்கிறாரு, பெரியவர் முறைக்கிறாரு. அப்போ உங்களுக்கு புரிஞ்சுங்களா? என்றைக்கு கலைஞர் வந்து கருணாநிதி வந்து சட்டமன்றத்துல நாடாவை அவிழ்த்து பாவாடை தூக்கினால் தெரியும்னு அவர் பேசினாரோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வரைக்கும் வன்மத்தை கக்கிக்கிட்டே வராங்க. அப்போ ஒருவர் கூட இந்த சாராயத்தை மதுவை ஒழிப்பதற்கான வேலை செஞ்சாங்கன்னா செய்யலை. அவங்க கட்சியை சார்ந்த ஜாஃபர் சாதிக் என்ற ஒரு நபர் வந்து இந்தியாவை தாண்டி உலக நாடுகளுக்கு வந்து மெத்து கிடத்தினா அதோடைய விளைவு என்னாச்சுனாக்கா சர்வசாதாரணமாக மெத்து எல்லா இடத்துலையும் புழங்க ஆரம்பிச்சது. அந்த மெத்தோடைய பயன்பாடு, அந்த போதைப் பொருளோட பயன்பாடு அதிகமானதுனால எந்த தவறுமே செய்யாத பச்சிளம் குழந்தைகள், எட்டு வயசு பொம்பளை பிள்ளைங்க மேலெல்லாம் வந்து பாலியல் அத்துமீறல்கள் தொடர்ச்சியாக நடக்க ஆரம்பிச்சிச்சு. ஆனால் அந்த அரசாங்கம் எந்த ஒரு துரித நடவடிக்கையும் எடுத்து செய்யவே இல்லை. நம்ம தெளிவாக சொன்னோம், இந்த பாலியல் குற்றச்சாட்டு, குறிப்பாக பள்ளியில் இருக்கக்கூடிய பெண்கள் மீது கை வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை தடுப்பதற்கு மிக எளிய வழி ஃபார்முலா கார் ரேஸ் நடத்துறது கிடையாது. அது என்னது? அது என்ன ரேஸ் நடத்துனாங்க அவங்க?
India Chennai first night race கரெக்டுங்களா பேர் வச்சது?
ஆமா.
ஃபர்ஸ்ட் நைட் நட ரேஸ் நடத்துறது இங்கே முக்கியம் கிடையாது. அதுக்கு செலவு பண்ண இரநூறு கோடியை கொண்டு போயிட்டு அரசாங்க பள்ளியில் இருக்கக்கூடிய எல்லா கிளாஸ் ரூம்லையும் சிசிடிவி போட்டு அந்த ஐபி ஐடியை பெற்றோர்கள் கொடுத்துருந்தீங்கன்னாக்கா யார் அத்துமீறி அவங்க பெண்கள் மீது குழந்தைகள் மீது கை வைப்பாங்க? அப்போ அதை செஞ்சிருக்கணும். அந்த கார் ரேஸ் நடந்த தினம் வந்து என்ன தினம்? ஆகஸ்ட் ஒன்று, செப்டம்பர் ஒன்று நடந்துச்சு இல்லையா? இந்த செப்டம்பர் ஒன்று அனிதா அனிதாவுடைய என்ன நாள் சார் அன்னைக்கு? நினைவு நாள் சார் அன்னைக்கு. அப்போ கடைசி வரைக்கும் இந்த திமுக அனிதாவை வைத்து, குறிப்பாக உதயநிதி அவர்கள் செய்த நாடகம் இருக்குல்ல, அனிதாவுடைய புகைப்படத்தை வச்சு உண்ணாவிரதம்னு சொல்லி ஒரு விஷயத்தை அரங்கேற்றம் பண்ணி, தாத்தா ஒரு உண்ணாவிரதம் பண்ணார் ஞாபகம் இருக்கா? அவங்க தாத்தா வந்து மெரினா பீச்சில் இந்த பக்கம் ஏர்கூலருக்கெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு உண்ணாவிரதம் பண்ணார்ல, அதை விட ஒரு பங்கு எக்ஸ்ட்ரா போய் அப்படியே மேடையில் வரும் பொழுது இவர் வர வழியில காலுக்கு பூ போட சொல்லி புது மாப்பிள்ளை மாதிரி வந்தார். வந்து மேடையில் உட்காந்து அழுகிறது போல இப்படி ஒரு சீன் போட்டு ஒவ்வொரு முறையும் கூட்டணி கட்சிகள்கிட்ட வந்து எப்படி இவங்க ஏமாத்துறாங்க? காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட், விடுதலை சிறுத்தை, தமுமுக, இந்தியன் முஸ்லீம், திக, வைகோ அப்படி ஒட்டுமொத்த நபர்களிடமிருந்து கையொப்பம் வாங்கி இந்த நீட்டை ஒழிக்கிறேன்னு சொல்லிட்டு கொண்டு போய் குப்பையில போட்டாங்க. குப்பையில போட்டுட்டு இவங்க இந்த ஒரு விஷயத்தை அரங்கேற்றம் பண்ணாங்கல்ல, அந்த அனிதாவுடைய மரணத்தை அந்த ஃபார்முலா கார் ரேஸ் நடத்துகிற அன்னைக்கு வந்து அனிதாவுக்காக ஒரு பதிவு கூட போடலை உதயநிதி அவர்கள். அப்போ எப்படி மறக்கப்பட்டதுங்களா உங்களுக்கு? இப்ப கார் ரேஸ்ல வந்து காணாமல் போன அனிதாவின் நினைவு எந்த அளவுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ அப்போ இவ்வளவுதான் திமுக. இந்த திமுக இந்த உதயநிதி அவர்கள் என்ன சொல்றாருனாக்கா, இன்னைக்கு வந்து அண்ணன் திருமா வந்து அதிமுகவை அழைச்சிருக்கிறார், நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது அவங்க இஷ்டம்.
ம்.
அப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? சரி, இப்போவாது நீங்க என்ன சொல்லிருக்கணும், அவர்
திருமாவை அந்த அளவுக்கு பெரிய ஃபோர்ஸா அவங்க மதிக்கல.
அதுதான் முக்கியமான விஷயம். அண்ணனை வந்து இவங்க பெரிய ஃபோர்ஸா அவங்க பார்க்கலன்னும் பொழுது அண்ணன் மட்டும் வெளியில வந்துட்டான்னு வச்சுங்களேன், ஏற்கனவே காங்கிரஸுக்கும் திமுகவிற்கும் போகக்கூடிய முரண் வந்து நமக்கு நல்லாவே தெரியும். அந்த முரணை எப்படி இவங்க திமுக முட்டு கொடுத்தாங்கன்னா, இவர் சைக்கிள் ஓட்டினார்ல வெளியூர்ல வெளிநாட்டுல, அதுக்கு வந்து ராகுல் காந்தி நம்ம எப்படி இப்படி சைக்கிள் ஓட்ட போறோம்னு கேட்டாராமா. உடனே இவர் நீங்க எப்போ ஃப்ரீயா இருக்கீங்களோ வாங்க நம்ம ஓட்டலாம், உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஸ்வீட் பாக்ஸ் ஒன்று பாக்கி இருக்கு, பாத்தீங்களா காங்கிரஸுக்கும் திமுக இருக்கக்கூடிய இணக்கம்ட்டு. அந்த வார்த்தையை நீங்க கவனிச்சிங்களா? அவர் சொன்ன வார்த்தையை, எப்போ நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களோ வாங்க நம்ம சைக்கிள் ஓட்டலாம்னா, இவர் ஃப்ரீயா சுத்திக்கிட்டு இருக்கிறாரு, கரெக்டுங்களா? நீங்க ஃப்ரீயா இருக்கீங்க, சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க, ராகுல் காந்திக்கு வேற வேலை இல்லையா? அப்போ அண்ணன் திருமாவை வந்து நீங்க ஒரு மாற்று சக்தியாக பார்க்கல, அவர் நீங்க ஒரு பெரிய விஷயமா கன்சிடர் பண்ணல அப்படின்னும் பொழுது, அந்த வழி தாங்கி அந்த மனிதர் வந்து ஒரே ஒரு விஷயம், இந்த மாநாடை கள்ளக்குறிச்சி நடத்த வேண்டாம், நான் மெரினா பீச்சில் நடத்துறேன்னு சொல்லி உட்காந்தாருன்னு வச்சுங்க, என்ன நடக்கும் சொல்லுங்க பார்ப்போம். உள்ளபடி அண்ணன் thirumavalavanukku நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கை, இந்த மாநாட்டை கள்ளக்குறிச்சி நடத்த வேண்டாம். ஏன்னா அந்த மக்கள் உங்கள்கிட்ட வச்ச கோரிக்கை கள்ள சாராயத்தை ஒழிக்கிறது இல்லை, டாஸ்மாக்கை ஒழிக்கிறதுன்ற வார்த்தையை நீங்களே சொல்லியிருக்கீங்க பொழுது, அப்போ நீங்கள் அங்கே போய் வந்து இந்த ஆர்ப்பாட்டம் செய்யும் பொழுது இங்கே வந்து மடைமாற்றக்கூடிய வேலை செய்வாங்க. அன்னைக்கு அமைச்சரவை மாற்றம்னுவாங்க, ஊடகத்துக்கு எல்லாத்துக்கும் இந்த செய்தியை போட விடாமல் மடை மாற்றுவாங்க. ஆனால் நீங்கள் சென்னையில் உட்காந்தீங்கன்னா தான் அது பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும். அப்போ நீங்கள் கூட்டணி கட்சிகளை அழைச்சிக்கோங்க, அதிமுக அழைச்சிக்கோங்க, நாம் தமிழர் அழைச்சிக்கோங்க, ஏன் விஜய்க்கு கூட அழைப்பு விடுங்க, எல்லாத்துக்கும் நீங்கள் அழைப்பு விடுத்து நீங்கள் உட்கார வேண்டிய இடம் மூணு இடத்தை தேர்வு பண்ணுங்க. ஒன்று அறிவாலயத்துக்கு ஆப்போசிட்டுக்கு வாங்க, இல்லையா சட்டமன்றத்துக்கு வெளியில் நீங்கள் வந்து அனுமதி கேட்டு அங்கே வாங்க கோட்டைக்கு, இல்லையா மெரினா பீச்சுக்கு வாங்க. நீங்கள் இந்த விஷயத்தை சென்னையில் அரங்கேற்றம் பண்ணாதான் இவ்வளோ காலமாக நீங்கள் தொடர்ச்சியாக இந்த மக்களுக்கு போராடிக்கிட்டே இருக்கீங்கல்ல, அது வந்து ஒரு பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தும். அந்த இம்பாக்டோடைய முடிவில் நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா ஒரு தீர்மானம் நிறைவேற்றணும். அந்த தீர்மானம் என்ன தீர்மானம்னா, இதற்கு மேல் இந்த ஒயின் ஷாப்பு ப்ரொசீஜராக, அதாவது ஒருத்தருக்கு ஆதார் ப்ரூஃப் கொடுத்தால் மட்டும்தான் இந்த சரக்கை கொடுக்கப்படும், அந்த அது கூட இந்த அளவு தான் கொடுக்கப்படும், ஒரு மாதத்திற்கு இவ்வளவுதான் விற்பனை கொண்டு வரப்படும்ன்றத அந்த வரைமுறைக்குள்ள கொண்டு வாங்க. ஃபர்ஸ்ட் அந்த வரைமுறைக்குள்ள கொண்டு வருவதற்கான அழுத்தத்தை நீங்க திமுகவுக்கு கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா நாங்கள் கூட்டணி விட்டு வெளியில போறோம், இந்த வரைமுறை வருவது வரும் வரை நாங்கள் இன்னும் அடுத்தடுத்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஆர்கனைஸ் பண்ணீங்கன்னா தான் இது ஒரு முடிவுக்கு வரும். அப்படி இல்லைன்னு வச்சுங்களேன், இவர் ஒரு பக்கம் ஒரு நாள் ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டியதான், அதுக்கப்புறம் வந்து கடத்து கொண்டு போயிடுவாங்க, இவங்க வேற செய்தியில போட்டு மடை மாற்றுவாங்க. அண்ணனுக்கு வந்து இந்த விளிம்பு நிலை மக்கள், சாதிய ரீதியாக இது வரைக்கும் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக அவங்களின் குரலாக ஒரு நான்கு வரி எழுதி கொண்டு வந்திருக்கேன். இது அண்ணனுக்கு வந்து சமர்ப்பணம் செய்வோம் இந்த வரிகளை. இதை வந்து இந்த அண்ணன் வந்து மேடைகளில் ஒலிக்க செய்யணும். இந்த வலி தாங்கிய மனிதர்கள் ஒவ்வொரு முறையும் சாதிய ரீதியால் பாதிக்கப்பட்ட பொழுது அந்த வலி என்னவாக இருக்குன்றது அந்த மக்கள் பதிவு பண்ணால் எப்படி பதிவு பண்ணுவாங்களோ அதை நம்ம பதிவு பண்ணுறோம். நீ என்னுள் விதைத்த ஞாபகம் எல்லாம் தீயாய் எரிகிறது. ஆறுதலுக்காக கூட என்னால் யாரையும் அணைத்து கொள்ள முடியவில்லை. கொல்லப்படுவதை விட கொள்ளியிடப்படுவது எத்தனை கொடுமை தெரியுமா? நான் அவர்களை அணைத்துக் கொள்கிறேன், ஆனால் அவர்கள் என்னை அணைத்துக் கொள்கிறார்கள். அப்போ ஒவ்வொரு முறையும் அண்ணன் thirumavalavan சமூக நீதியை நிலைநாட்டணும், மக்களோட இணக்கமாக செல்லணும்னு சொல்லிட்டு இவர்கள் இவர் போய் எல்லாத்தையும் அணைக்க நினைத்தாலும் ஆனால் அவர்கள் அணைத்து கொள்கிறார்கள். அவருடைய சிந்தனையை கொள்கிறார்கள், எண்ணத்தை கொள்கிறார்கள், அவருடைய கற்பனை திறனை கொள்கிறார்கள், அவருடைய முயற்சியை கொள்கிறார்கள். பொழுது இந்த தொடர்ச்சியாக உங்களை வீழ்த்து கொண்டே இருக்கக்கூடிய இந்த திமுக, இந்த திராவிட கட்சிகள் இருக்கு இல்லையா, குறிப்பா இந்த திமுக ஒவ்வொரு முறையும் நீங்க அதிமுகவை பொறுத்த வரைக்கும் கூட்டணி கட்சிகளை அழைத்த வரலாறே அவங்களுக்கு கிடையாது. புரியுதுங்களா? அதை வைக்கவும் பதிவு பண்ணியிருக்காரு.
இல்ல, இதுல திமுக கூட்டணியில பாதிப்பு வந்துருச்சுன்னு எப்படி புரிஞ்சுக்க முடியும்?
கூட்டணி பாதிப்புனா
thirumavalavan அதை மென்ஷன் பண்ணவே இல்லையே. நாங்க நாங்க தேர்தல் வேற, மக்களுக்கான பிரச்சனைகள் வேற, தேர்தல் நேரத்துல அந்த கூட்டணி வேற மாதிரி இருக்கும்னு சொல்றாரு.
ம் ம்
தேர்தல் கூட்டணி அவர் மென்ஷன் பண்ணல.
சரி, நாளைக்கு இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் பண்றாருல, அவர்கிட்ட திருப்பி கேள்வி வைப்பாங்கல்ல, இப்படி நீங்க பூர்ண மது விலக்கு கேட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு மறுபடியும் திமுக கூட போய் நிக்கிறீங்களே, இது சரியான்னு கேள்வி கேட்கும்போது என்னன்னு சொல்லுவார்? அப்ப தேர்தல் வேற இது வேறன்னுவாங்க. அப்ப மக்கள் பிரச்சனை வேற, எலெக்ஷன் வேற. அப்ப காசு கொடுத்தா திருப்பி அவங்களோட போயிருவீங்களான்னு கேள்வி வைப்பாங்கல்ல. அப்ப அண்ணன் வந்து அதுக்கெல்லாம் தயாராகிட்டு தானே இப்ப களத்துக்கு வராரு.
குறைந்தபட்ச சமரசத்தோட போலாம். என்ன அவர் இதை விட பெரிய போதை சாதியவாதம் மதவாதம்ட்டாரு.
குறைந்தபட்ச சமரசத்தோட போனீங்கன்னாக்கா ம்
பாஜகவுக்கு எதிராக தான் நிக்கிறாரு.
அப்படியா?
பாஜகவுக்கு எதிராக இப்ப திமுக கூட்டணி இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையில இருக்காரு.
சரி சார், மதவாதத்தை பற்றி சாதியவாதத்தை பற்றி மிக வன்மத்தோடு கொச்சையாக நீ எஸ்சி தானு கேட்டது பிஜேபியா அதிமுகவா திமுகவா?
திமுக தானே. நீ எஸ்சி தானே அப்படின்னு கேட்டது பொன்முடி தான். ஓசி தானேன்னு சொன்னது அவர் தான். மலமல்லும் சமூகம் சொல்லி இழிவுபடுத்தி பேசினது ஆ ராசா. அந்த நாயத்துக்கு வெளியில போடுன்னு சொன்னது அவர் தான். புரியுதுங்களா? அம்மாவுக்கு ஆயிரம், பொண்ணுக்கு ஆயிரம், பாய் ஃப்ரெண்டு வச்சுக்க ரகசியமான்னு சொன்னது இவங்க தான், திமுக தான். என்ன பொன் பெண்கள்லாம் பளபளன்னு இருக்கீங்க, பவுடர் போடுறீங்க, ஆயிரம் ரூபாய் வந்துருச்சான்னு சொன்னது அவங்க தான். ஆயிரம் ரூபாய் இப்போ கொடுக்குறது விஷயத்துல என்ன சொல்றாங்க நீங்க பாத்தீங்களா? இப்போ ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு மகளிருக்கு கொடுக்குறாங்கல்ல, அது வந்து சீதனமாமே. சீதனம்ன்றது என்னது? உன் தனிப்பட்ட காசுலேருந்து செய்யணும், அதானே சீதனம். நாங்க கொடுக்குற வரி பணத்தை எடுத்து எங்களுக்கு கொடுத்துட்டு சீதனம் கொடுத்தோன்னா எப்படி? சரி, இது சீதனம்னா ஆயிரம் ரூபாய் நீங்க கொடுக்குறது சீதனம்னா ஒயின் ஷாப் மூலம் கொடுக்குறீங்களா, அது என்னது? கரண்ட் பில்லை பல மடங்கு ஏற்றி வச்சிட்டீங்களா, அது என்ன சீதனமா? பால் விலையை, மின்சார விலையை, போக்குவரத்து விலை, பத்திரப்பதிவு, வீட்டு வரி எல்லாத்தையும் விலை உயர்த்தி இருக்கீங்க, இதெல்லாம் சீதனமா? நீங்கள் எங்களுக்கு கொடுக்கக்கூடிய சீதனமா? அப்போது உங்களுக்கும் இந்த ஆட்சியாளர்களுக்கும் துளி கூட மக்கள் மீது அக்கறை என்பது சுத்தமாக கிடையாது. ஆனால் thirumavalavan எடுத்திருக்கிற இந்த இந்த முன்னெடுப்பு உள்ளபடி வரவேற்கக்கூடியது. ஆனால் இது நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக எந்த இடத்துல பண்ணுறீங்கன்றதை பொறுத்து தான் இதோடைய வெற்றி. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அரசாங்கத்திற்கு கொடுக்கக்கூடிய நெருக்கடி ஒன்று, இதையாவது செய்யுங்க. ரெண்டு வருஷமாக வேங்கைவயல் பிரச்சனையை கடத்தி கொண்டு போயிட்டீங்க, கரெக்டுங்களா? மலத்தை இடத்தெல்லாம் கொண்டு போய் ஆய்வு பண்ணிட்டு இது வரைக்கும் எந்த முடிவும் எட்டப்படலை. நாங்குநேரி புதுக்கோட்டை ரெண்டு இடத்துல சம்பவம் நடந்துச்சு உங்களுக்கு. சாதிய பாகுபாடால் மாணவர்கள் தாக்கப்பட்ட பொழுது அன்னைக்கெல்லாம் அன்பில் மகேஷ் பொங்கவே இல்லையே சார் உங்களுக்கு. ஏன் ஏரியாவில் வந்து சீன் போறியான்னு இப்போ பேசுறாருல, அன்னைக்கெல்லாம் பேசியிருக்கணும். ஒரு ஆசிரியர் நின்றுக்கிட்டு மடிப்பேச்சை கேட்டாங்க. அன்னைக்கு அன்பில் மகேஷ் உட்காந்து சேரை விட்டு எந்திரிக்கவே இல்லை, அந்த ஆசிரியர்கிட்ட பேசவே இல்லை, அன்னைக்கெல்லாம் பொங்கியிருக்கணும். சாதிய பாகுபாடாக தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கக்கூடிய திமுக வந்து தொடர்ச்சியாக அடக்குமுறைகளை பற்றி இவர்கள் பேசுவது முட்டாள்தனம் இல்லையா? அப்ப thirumavalavan அண்ணன் என்ன சொல்லணும்னாக்கா, இன்னைக்கு காந்தி பேசி வச்சிருக்கிறாரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னா, எம் ஆர் காந்தி போன ஜென்மத்துல பாவம் பண்ணியிருந்தா இந்த ஜென்மத்துல ஆம்பளையா பிறப்போம், போன ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருந்தா இந்த ஜென்மத்துல வந்து பெண்ணா பிறப்போம். எங்க பேசினார்ன்றதான் முக்கியமான விஷயம். பள்ளி மாணவர்களுக்கு முன்னாடி தான் பேசுறாரு. அரசாங்க பள்ளி மாணவர்களுக்கு முன்னாடி நீங்க பேசுறீங்கனாக்கா, அப்ப இப்போ ஒருத்தர் பேசினா சொல்லிட்டு மகாவிஷ்ணு ஒருத்தர் கைது பண்ணீங்கல்ல, அது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி தப்பு. ஆர்டிகல் இருபத்தெட்டு பார் ஒன்று சொன்னதுக்கு படி அது தப்புனாக்கா, இப்போ காந்தி பேசினது தப்பு தான். அப்போ அன்பில் மகேஷ் வந்து காந்தியை கைது பண்ணுவதற்கு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி கொடுப்பாரா? அழுத்தம் கொடுப்பாரா? உங்க கட்சியில் இருக்கக்கூடிய நபர் தான் சார் தொடர்ச்சியாக இந்த வன்மத்தை கக்கி கொண்டே வரீங்க. இவர் அன்ஃபிட்னு சொல்லி பேசினது யார் சார்? டிஆர் பாலு தானே. அப்போ தொடர்ச்சியாக ஒவ்வொரு முறையும் நீங்க அதை அதை அதே மாதிரி வன்மத்தின் உச்சமா போய் பேசுறது உதயநிதி அவர்கள். தன் தாயார் வயசு உள்ள சசிகலாவையும் தகப்பனார் வயசு உள்ள எடப்பாடியும் பார்த்தீங்கன்னாக்கா அவர் சொன்ன வார்த்தை விதம் இருக்குல்ல, அமித்ஷாவை பார்த்தா எடப்பாடி வந்து படுத்துறாரு, சசிகலா பார்த்தா முட்டி போட்டுறாரு.
ஒரு பாஸ் கொடுத்துட்டு நீங்கள் தப்பாக எடுத்துக்கிட்டா அதுக்கு வந்து நான் பொறுப்பு இல்லைனாக்கா இது எகத்தாளத்துடைய உச்சம் தானே. இது என்ன மாதிரியான வார்த்தை? அப்போ தொடர்ச்சியாக ஒருத்தரை வந்து நீங்கள் வீழ்த்தணும்னா தனிப்பட்ட முறையில் கேவலப்படுத்தி பேசுவது, கேவலப்படுத்தி பேச வைப்பதுன்றது ரெண்டு விஷயமும் செய்றீங்கல்ல. அப்போ அண்ணன் thirumavalavan உங்களை விட்டு பிரிந்து விஜயகாந்தோட கூட்டணி வைக்கும்போது நீங்கள் அவர் மீது எவ்வளோ கடுமையான விமர்சனம் பண்ணீங்க. இவர் ஒரே ஒரு விஷயம் தான் சார், பிஜேபி என்ற ஒரு தீய சக்தி வேணாம்ன்றதுக்காகத்தான் இந்த முறை நாற்பதுக்கு நாற்பது வெற்றி கிடைச்சதுனாக்கா அது ஸ்டாலினுக்கு கிடைத்த வெற்றி கிடையாது. இங்கே பிஜேபியா ராகுலா, காங்கிரஸா மோடியா ராகுலான்னு பார்க்கும் பொழுது தமிழ்நாட்டு மண்ணை பொறுத்த வரைக்கும் ஒருபோதும் பிஜேபிக்கு இடம் இல்லை. ராகுலுக்கான வெற்றின்னு தான் மக்கள் கொடுத்தாங்களே தவிர ஸ்டாலினுக்கான வெற்றி கிடையாது. அப்போ இவர்கள் அதை வச்சு மாறுதட்டிக்கிட்டு பேசுகிறாங்கல்ல, இந்த முரணை ஃபர்ஸ்ட் நீங்கள் உடைக்கணும்னா அண்ணன் thirumavalavan எடுக்கிறது முன்னெடுப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அவருக்கு எல்லாம் கரம் கோர்க்கணும். இது வந்து ஒரு சமூக பிரச்சனை. ஏன்னா ஒரு குடும்பத் தலைவன் மதுவால் இறந்து போயிட்டான்னு வச்சுங்க, அந்த குடும்பமே நாசமாக போய் அதுக்கப்புறமேட்டு அந்த பிள்ளைகள் படிக்க வேண்டிய பிள்ளைகள் படிப்பை விட்டுட்டு பாதியில் குடும்ப சுமைக்காக வறுமைக்காக இந்த பக்கம் வந்து வேலை செய்ய போயிடுவாங்க. தொடர்ச்சியாக இன்னும் சொல்ல போனால் அந்த போதைன்ற ஒரு விஷயம் மட்டும்தான் மாணவ பிள்ளைகளை பாதிக்குது, பெற்றோர்களை பாதிக்குது, இங்கே இருக்கக்கூடிய மனிதர்களை பாதிக்குது, எல்லா நபர்களையும் பாதிக்கிற பொழுது இந்த ஒற்றை விஷயத்தை அப்புறப்படுத்துவதில் திமுகவுக்கு என்ன தயக்கம்? உங்களுக்கு பல வகையில் உங்களால் சம்பாரிச்சிக்க முடியுங்களா சார்? நீங்கள்லாம் இப்போ உலக முதலீடுக்குன்னு சொல்லிட்டு அங்கே இங்கேயும் ஊருக்கு போகிறீங்க, பல ஆயிரம் கோடியை உள்ளே கொண்டு வரீங்க. பல ஆயிரம் கோடி உள்ள தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி கொண்டு வந்துட்டீங்கன்னா எதுக்காக பாடப்புத்தகத்தோட விலையை உயர்த்தினீங்க? மார்ஷல், நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, பல ஆயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டு தமிழ்நாட்டுக்குள்ளே வருது, அரசாங்கத்திற்கு நிதி வருதுனாக்கா மக்கள் மீது இருக்கக்கூடிய வரிச்சுமை குறையணுமா கூடணுமா? குறையணும்ல. அப்போ ஆனால் இங்கே வந்து வரிச்சுமை அதிகமாகிட்டே போகுது. அப்போ பணம் வந்து உங்களுக்கு எந்த வகையில் வந்தாலும் மக்களை பற்றி கவலையப்படாமல் நீங்கள் வரிச்சுமை ஏற்றிக்கிட்டு தானே போறீங்க. அப்போது இந்த மாற்றம்லாம் நிகழும்னா எப்போ நிகழணும்னா திமுகவை தனித்து விட்டால் தான் நிகழும். நம்ம இவங்களை எதிர்க்கிறோம் அவங்களை எதிர்க்கிறோன்றதுக்காக நம்ம திமுக கூட கூட்டணி வைக்கும் பொழுது என்ன ஆகுதுனாக்கா திமுக வந்து ரெண்டு விஷயம் ரொம்ப கரெக்டாக எப்பயுமே செய்வாங்க. அந்த ரெண்டு விஷயத்துல நீங்க பாருங்க, சமூக ரீதியாக இங்க இருக்கக்கூடிய மக்களை, அடித்தட்டு மக்களை மேல்மட்டம் வரவிடாமல் பார்த்துக்கொள்றதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. அப்படி வச்சுக்கிட்டா மட்டும்தான் நீங்க ஆயிரம் ரூபாய் கொடுக்க முடியும் இலவசமா, கரெக்டுங்களா? பெண்களுக்கு மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்க, மாணவ பிள்ளைகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்கன்ட்டு நீங்க மாசம் மாசம் அந்த ஆயிரம் ரூபாயை எதற்காக எல்லா மகளிருக்குன்னு சொல்லிட்டு எல்லா மகளிருக்கும் ஏன் கொடுக்கல? ஏன் அவங்களாம் வசதி பெற்ற நபர்கள். இப்போ எம்எல்ஏ மனைவி கொடுக்கல, ஒரு பிஸ்னஸ் மேன் மனைவி கொடுக்கல, பெரிய பெரிய ஆள் கொடுக்கலன்னா அவங்கள்ட்ட காசு இருக்கு, நீ கொடுக்கல. நீ காசு இருந்து கொடுத்தாலும் அவங்க வாங்க மாட்டாங்க. இப்போ ஓட்டுக்கு காசு கொடுக்குறீங்கனாக்கா, இப்போ ரஜினிகாந்தை வச்சு இப்போல்லாம் ஒரு கதையெல்லாம் சொல்ல வச்சிங்கல்ல, இப்போ ரஜினிகாந்தை கொண்டு போய் நீங்கள் ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிக்கன்னு கொடுத்தாரு, வாங்குவாரா? ஏன் வாங்க மாட்டேன்னா அவர்கிட்ட காசு இருக்கு. அப்போ யார் காசு கொடுத்தோன்னே வாங்குவானா? அவன் வறுமையில் இருந்தால் தான் வாங்குவான். அப்போது அந்த வறுமையை ஒழிக்காமல் பார்த்துக்கிட்டா மட்டும்தான் எலெக்ஷன் நேரத்தில் காசை கொடுத்து அவன்கிட்ட கற்பூரத்தில் சத்தியம் வாங்கி ஓட்டை வாங்க முடியும். அதுக்கப்புறம் சுய சிந்தனை அவனுக்கு அதிகமாக இல்லாமல் இருக்கணும்னா சாராயத்தை ரொம்ப எளிமையாக கொடுக்கணும். அதனால தான் டெட்ரா பேக் அறிமுகப்படுத்துறதுக்கு ஒரு முன்னெடுப்பு.
ரேஷன் கடை என்ன பர்பஸ்க்காக ஆரம்பிச்சாங்கன்ற ஒரு புரிதல் இல்லாமல் ரேஷன் கடையில் சாராயம் வைக்கலாமா அப்படின்னு சொல்லி இப்போ ஆய்வு பண்ணாங்கல்ல. அப்போ இவருடைய நோக்கம் உங்களுக்கு தெளிவாக புரியுதா? மக்கள் வந்து அறிவு சார்ந்து அறம் சார்ந்து சிந்திக்குவதோ, இங்கே இருக்கக்கூடிய நாட்டு நடப்பை பற்றி சிந்திப்பதோ, இங்கே இயற்கை வளங்கள் கனிம வளங்கள் கொள்ளையடிப்பதை பற்றி கேள்வி கேட்காம இருக்கணும். இங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் அடிக்கக்கூடிய கொள்ளையை பற்றி எதுவும் கேட்கக்கூடாது, வீதியில் இறங்கி போராடக்கூடாதுனாக்கா அவன் என்னவா இருக்கணும்? சுய சிந்தனை இல்லாமல் இருக்கணும். அவனுக்கான ஒரு ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். விவசாயம் மீது குண்டர் சட்டம் போட வேண்டியது, ஒரு ப்ரெஷர் கொடுக்க வேண்டியது. இந்த பக்கம் பெருவெள்ளத்தில் பாதிக்கப்பட வேண்டியது, ப்ரெஷர் கொடுக்க வேண்டியது. சாராயத்தை ஊற்றி விட வேண்டியது, ப்ரெஷர் கொடுக்க வேண்டியது. வேலையில்லா திண்டாட்டம் கொடுக்க வேண்டியது, ப்ரெஷர் ஊற்றி விட வேண்டியது. அப்போ ஒவ்வொரு முறையும் நீங்கள் அவனுக்கு ப்ரெஷர் கொடுத்து அவன் வாழ்வாதாரத்துக்கே வந்து அவன் வாழ்றதுக்கே ஒரு நெருக்கடி ஏற்படுத்தும் பொழுது அவன் எப்படி சமூகத்தை பற்றி யோசிப்பான்? சமூக பிரச்சனைக்காக எப்படி வருவான்? அப்படியே வந்தால் கூட இங்கே வந்து எத்தனை அரசியல் படுகொலை நடந்து கொண்டே இருக்கிறது. இதெல்லாம் பார்த்து உனக்கு ஒரு அச்சம் ஏற்படும் பொழுது அவன் வந்து இந்த பக்கம் வரமாட்டான். அப்போ இவர்கள் கடைசி வரைக்கும் உச்சாணி கொம்புல உட்காந்துக்கிட்டு இவர்கள் ஒவ்வொரு விஷயமா அரங்கேற்றலாம். இப்போ இந்த திராவிட மாடலில் தீய வச்ச மாதிரி இருபது இங்க கள்ளச்சாராய மரணத்தில் எத்தனை பேர் இறந்தாங்க? ஒரே நேரத்தில் எத்தனை பேருக்கு வந்து தீயூட்டப்பட்டது? ஒரே இருபத்தோரு உடல்கள் ஒரே நேரத்தில் வந்து தீ வச்சாங்கல்ல. இது திராவிட மாடல் கிடைச்ச வெற்றியா? அப்போ நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, உங்களுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் எதை செய்தாலும் நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி போயிருவீங்க. ஆனால் ஒரு பாமரன் எளிய மகன் வந்து இந்த நாட்டில் பிறந்துட்டு அவன் வந்து அடுத்த தளத்திற்கு போக விடாமல் பார்த்துக்கொள்வதும் கூட்டணி கட்சிகளை வளர விடாமல் பார்த்துக்கொள்வதும் திமுக செய்கிறது. இப்போ அண்ணன் வைகோவே பதிவு பண்ணியிருக்காரு, அதிமுகவுக்கு என்னுடைய கட்சி அளிக்க வேண்டிய அஜெண்டா கிடையாது, திமுகவுக்கு என் கட்சி அளிக்க வேண்டிய அஜெண்டா இருக்குன்னு சொல்லி பேசியிருக்கிறாரு. சார், இத்தனை ஆண்டு காலம் வைப்பாங்க பாருங்க. காங்கிரஸ் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு சீட்டு வாங்கின கொடுத்த இடத்துல எண்பத்தஞ்சு அறுபத்தஞ்சு ஆச்சு, அறுபத்தஞ்சு இப்போ இருபத்தஞ்சு ஆயிடுச்சு. அப்போ கூட்டணி கட்சிகள் கொடுத்த சீட்டு எண்ணிக்கை நீங்க பாருங்க. அண்ணன் விடுதலை சிறுத்தை திரு thirumavalavan அண்ணனுக்கு எவ்வளோ சீட்டு கொடுத்தாங்க? பதினஞ்சு சீட்டு, இருபது சீட்டு அப்படிலாம் கொடுத்ததெல்லாம் போய் இப்போ வந்து வெறும் ரெண்டு சீட்டுக்கு வந்து நிற்கிது. அப்போ நீங்கள் ஒவ்வொரு கட்சியும் தமுமுக எடுத்துக்கோங்க, இந்த முறை சீட்டு கூட கொடுக்கல, எம்பி சீட்டு சுத்தமாக கொடுக்கவே இல்லை அவங்களுக்கு. அப்போ கூட்டணி கட்சி இருக்கிற ஒவ்வொரு கட்சியையும் வந்து தொடர்ச்சியாக வெளியில விட்டுட்டா வேற கூட்டணி ஃபார்ம் பண்ணி ஜெயிச்சிருப்பாங்க. அப்போ வெளியில விடாமல் திட்டமிட்டு தன் கூடவே வச்சுக்கிட்டு அவர்களை வளர விடாமல் பார்த்துக்கொள்றது, வளர விடாமல் கீழேயே வச்சு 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 இவரை கடைசி வரைக்கும் இவர்கள் மாமன்னர் போல ஒரு மன்னர் ஆட்சி நடத்தி கொண்டே இருக்கக்கூடிய வேலையை வந்து திமுக செய்திடும் பொழுது இதற்கு ஒரு முடிவு கிட்டணும்னாக்கா இது போல ஒரு முன்னெடுப்பு எடுத்தால் தான் நடக்கும். இப்போ எந்த கட்சியுமே எடுக்கல பார்த்தீங்களா இந்த இனிஷியேட்டிவை கூட இருந்துக்கிட்டு அண்ணன் எடுக்கிறார்ல, thirumavalavan எடுக்கிறார்ல, உள்ளபடி அதை வாழ்த்துக்குரியது, பாராட்டுக்குரியது. இன்னைக்கு அதிமுக சேர்ந்த அமைச்சர் ஜெயக்குமார் கூட அதை பாராட்டிருக்கிறாரு. அப்போ முன்னாள் அமைச்சர் அவர் பாராட்டுறாரு பொழுது அப்போ இந்த விஷயத்துல இவங்க கை கோர்க்கும் போது திமுகவுக்கு ஒரு நடுக்கம் ஏற்படணும். அந்த நடுக்கம் வந்து நம்ம நாளைக்கு வந்து கூட்டணிக்கு நம்ம கூட வராமல் போயிட்டா நமக்கு வந்து பெரிய செட்பேக் ஆகுன்ற நடுக்கம் இருக்கணுமே தவிர நாளைக்கு நம்ம ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கலாம், காசை கொடுத்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கலான்ற விஷயம் வரக்கூடாது. அப்போது இந்த ஆர்ப்பாட்டம் கள்ளக்குறிச்சியில் நடத்தாமல் அண்ணன் சென்னையில் நடத்தணும். அதுக்கு இவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்களா இல்லையான்றதை நம்ம பார்க்கணும். காவல்துறையிட்ட வந்து அனுமதி கேட்டு கொடுக்காட்டி தள்ளி கூட போடுங்க, ஆனால் நீதிமன்றத்து மூலம் அனுமதி வாங்கி சென்னை நடத்துங்க. நீங்கள் சென்னையில் நடத்தினாதான் அது மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறும். அப்போ தான் இந்த தீர்மானம் கொண்டு வரக்கூடிய தீர்மானம் மக்களுக்கு புரோஜனமான ஒரு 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 கண்டன ஆர்ப்பாட்டமாக மாறணும் பொழுது அண்ணனை நோக்கி இந்த விஷயம் வந்து நகரும் பொழுது நாளைக்கு உங்களுக்கான ஓட் பேங்கிங்கும் அதிகரிக்கும். அரசியல் தானே இது, உங்களுக்கான ஓட் பேங்கிங் சரி எந்த கட்சியும் எடுக்காத முன்னெடுப்பு அவர் எடுத்தார், அதற்கு யாரெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு இப்போ பொதுமக்கள் பார்ப்பாங்கல்ல, எல்லா கட்சியும் பார்க்கணும். ஏன்டா சாராயத்தை ஒழிக்கணும்னு ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கிறாங்க, அதுக்கு இவங்கெல்லாம் கூட்டணி வராங்க. யாரெல்லாம் ஒழிக்கணும்னு நினைக்கலையோ, இந்த இந்த விஷயத்துக்கு பங்கேற்கலையோ அவங்கெல்லாம் திமுக கடைசி வரைக்கும் முட்டு கொடுக்க தான் இருப்பாங்கன்றதை புரிஞ்சுக்கும் போது இது ஒரு அரசியல் மாற்றத்துக்கு யூஸ் ஆகும். நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதை சொல்லி நீங்கள் பிரச்சாரம் பண்ணலாம், ஈஸியாக பிரச்சாரம் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். பார், நான் கூட்டணியில் இருந்தால் கூட இதெல்லாம் கேள்வி கேட்டிருக்கேன், இவர்கள் யாரும் கேள்வி கேட்கல, இவர்கள் ஒழிக்க விரும்பலை அப்படின்றத ஸ்ட்ராட்டஜிக்கலாக ஒர்க் பண்ணலாம்னா தயவு செஞ்சு அண்ணன் சென்னையில் நடத்துங்க.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி.
நன்றி வாசல்.